அனைவருக்கும் வணக்கம். markali ஒன்று திங்கட்கிழமை அன்று பிறக்கப் போகின்றது. markali வந்துவிட்டது. இந்த markali மாதம் முழுவதும் நம் நிலைவாசலில் செய்ய வேண்டியது கோலம் எப்படி போட வேண்டும், markali மாதம் முழுவதும் நம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். markali மாதம் தனுர் மாதம் அப்படிங்கிறது சொல்வாங்க. ஒரு வழிபாட்டிற்கு உகந்த மாதம். இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா வழிபாட்டிற்கும் மற்றும் நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கும் மிக சிறப்பான மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடும் ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு பல வெற்றிகளை கொடுக்கும். யாரெல்லாம் முடியுதோ அவர்கள் அனைவருமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க ட்ரை பண்ணுங்க. அதிகாலை நாலு மணிக்கு எழுந்திருப்பது மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். இல்லை முடியலை அப்படின்னா கூட குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்து மணிக்காவது எழுந்திருக்க பாருங்க. இது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து அதிகாலை எழுந்து வாசல் தெளித்து கோலம் போடுவதே ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது அப்படிங்கிறது இருப்பதனால் அதிகாலை சீக்கிரமாக எழும்புவதே ரொம்ப நல்லது இந்த markali மாதத்தில். அடுத்து நம்ம செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்னா, markali மாதத்தில் அதிகாலை எழுந்தாலும் இந்த markali இருபத்தி ஒன்பது நாளும் நீங்கள் இதை செய்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதாவது நிலை வாசல்ல தான் நமக்கு குலதெய்வம் மற்றும் லக்ஷ்மி நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள் அனைவருமே இருப்பாங்க. நல்ல தேவதைகளும் நம்மளுடைய இல்லத்திற்கு வாசல் வழியாகத்தான் வருவாங்க. அப்படிப்பட்ட அந்த நிலை வாசல்ல பார்த்தீங்கன்னா markali மொத்தம் இருபத்தி ஒன்பது நாட்கள் இருக்கின்றது. அந்த இருபத்தி ஒன்பது நாட்களும் யாரெல்லாம் முடியுதோ அவர்கள் அனைவருமே அந்த நிலை வாசல்ல தினமும் சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. யாரெல்லாம் முடியுதோ அவர்கள். இல்லை எனக்கு டைம் இல்லை அப்படி இருப்பவர்கள் வந்து வெள்ளி செவ்வாய் கட்டாயமாக நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அடுத்ததாக இரண்டு பக்கமும் அகல் தீபம் ஏற்ற வேண்டும். வலது பக்கமும் இடது பக்கமும் இரண்டு பக்கமும் நம்ம வந்து அகல் விளக்கு ஏற்றுவது ரொம்ப நல்லது. அந்த நிலைவாசல்ல மஞ்சள் தடவி குங்குமம் வைப்பது குலதெய்வத்தோட அருளும் கிடைக்கும், நம் இல்லம் மங்களகரமாக இருக்கும். நீங்கள் நிலைவாசல் படிக்கு கீழே கோலம் போடுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் வந்து அரிசி மாவால் கோலம் போடுவது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். இப்போ வந்து இல்லை எனக்கு கோலம் போடுற அளவுக்கு வந்து அந்த இடத்துல இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் சின்னதாக கோலம் போட்டுக்கலாம். அதாவது நம்ம அச்சு கோலம் இருக்குது பார்த்தீங்களா சின்னதாக, அதை வைத்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா அதுன்னு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், அதை வைத்து போட்டாலே போதும். அடுத்து நிலை வாசலில் மாவிலை தோரணம் வாரம் ஒரு முறையாவது கட்டுங்க, ரொம்ப நல்லது. மாவிலை தோரணை கெட்டுவதனால நம்ம இல்லத்திற்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், பொருளாதார முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும். அதனால மாவிலை இலை பக்கத்தில் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா வாரம் ஒரு முறை கட்டாயமாக கெட்டுங்க. இல்லை எனக்கு கிடைக்காது அப்படி இருப்பவங்க இந்த மாதம் முடிவதற்குள் ஒரு முறையாவது நீங்கள் கெட்டிக்கோங்க. அடிக்கடி கிடைக்கும் அப்படி இருப்பவர்கள் வாரம் ஒரு முறை, இல்லை மாதம் ஒரு முறை. அடுத்து பார்த்தீங்கன்னா பூக்கள். அந்த நிலைவாசலில் வந்து பூக்களால் அலங்காரம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலை நமக்கு வந்து கிடைக்கும், சம்மங்கி மாலை கிடைக்கும், அதை நீங்கள் போடுவது ரொம்ப நல்லது. அது தினமும் போட முடியாது. நம்மளால் பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் சம்மங்கி மாலை போடலாம். இது கதம்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட கொஞ்சம் வைக்கலாம். நீங்கள் அந்த பூ வைக்கிற மாதிரி ஆணிலாம் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதில் கூட கொஞ்சம் கூட வைக்கலாம். இல்லை மல்லிகைப்பூ கூட வைக்கலாம்.
பூக்கள் வந்து வைப்பது ரொம்ப நல்லது. அதே போல் நிலைவாசல் கிட்ட நம்ம விளக்கேற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த வாசலில் ரெண்டு விளக்கு, அதிலே கொஞ்சம் நீங்கள் பூ வைத்து விளக்கேற்றுவது ரொம்ப நல்லது. அகல் தீபமாக நம்ம ஏற்றணும், அதுதான் ரொம்ப நல்லது. நம்ம நிறைய பேர் வந்து பித்தளையில தான் ஏற்றுகிறோம். பித்தளையில ஏற்றலாம், தவறு இல்லை. அகல்ல நம்ம விளக்கேற்றுவதான் ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். மண் அகல் விளக்குல நம்ம ஏற்றணும். நிலைவாசல்ல ஏற்றி வைத்துட்டு நம்ம வெறுமனே வந்து கீழே வைக்கக்கூடாது. ஒன்று சின்ன பித்தளை தட்டில் வச்சு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இலை வைத்து நம்ம வைக்கலாம். இந்த வெற்றிலை, செம்பருத்தி இலை, வாழை இலை இருக்கிறத சின்னதாக கட் பண்ணி வைத்து நம்ம வைக்கலாம். இது வந்து நீங்கள் நிலைவாசலில் நீங்கள் செய்ய வேண்டியது. நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அதில் கொஞ்சம் பன்னீர், ஜவ்வாது பொடி, பச்சை கற்பூரம் துண்டு ந இது கொஞ்சம் நசுக்கி அதில் நீங்கள் வந்து ரெடி பண்ணி அதை மஞ்சள் குங்குமம் வைப்பது ரொம்ப நல்லது. அடுத்து கோலம் போடுவது வாசலில், நம்ம மெயின் வாசனை, அதாவது தெரு வாசலில், நம்மளுடைய கேட்டுக்கு அடுத்து வாசல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தெரு வாசலில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தொம்போது நாளும் சாணத்தால் நம்ம தெளிக்க வேண்டும். இப்போ சாணம் கிடைக்காது அப்படி இருப்பவர்கள் தினமும் இருபத்தொம்போது நாளும் ஒரு சிட்டிக்கு மஞ்சள் தூள் கலந்து நீங்கள் வாசல் தெளித்து விடுங்க. சாணம் கிடைக்காதவர்கள் மஞ்சள் தூள் கலந்து தெளிக்கலாம். எந்த மஞ்சள் தூளாக வேண்டுமானாலும் நமக்கு இருக்கலாம். எந்த மஞ்சள் தூள் வேணாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தெளித்து விட்டு கோலம் போடுங்க. கோலம் போட்டு கலர் கோலமாக போடுங்க. மார்கழி ஒன்றிலிருந்தே கலர் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஒவ்வொரு நாளுமே நீங்கள் கொண்டாடுங்க இந்த மார்கழி மாதத்தில். சின்னதாக நீங்கள் வந்து ஃபுல்லாக கோலத்துக்கு கலர் கொடுக்காட்டாலும் நடுவில் நம்ம ஏதாவது டிசைன் கொடுப்போம் பார்த்தீங்களா, அங்கே மட்டும் கலர் கொடுத்தா போதும். ஃபுல்லாக கொடுக்காட்டா கூட முடிந்த அளவு கலர் கோலம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நடுவில் கொஞ்சம் சாணம் வைங்க. சாணம் வைத்துட்டு அதில் வந்து பரங்கி பூ சொல்லுவோம் இல்லையா, பூசணிக்காய் உள்ள பூ, நமக்கு வந்து இதுதான் சீசன், பூசணிக்காய் நமக்கு கிடைக்கிற சீசன். இதில் பார்த்தீங்கன்னா பூ கிடைக்கும் நமக்கு. அந்த பூ வைப்பதான் மிக சிறப்பானது. பரங்கி பூ சொல்லுவாங்க. நமக்கு ஒருவேளை அந்த பூசணிக்காய் பூ கிடைக்கல அப்படி இருப்போம், இதெல்லாம் வில்லேஜில் இருக்கிறவங்க இதெல்லாம் கிடைக்கும். சாணமும் பரங்கி பூ வந்து அதிகமாக கிடைக்கிறது வந்து வில்லேஜ் சைடில் நிறைய பேர்த்துக்கு கிடைக்கும். இப்போ வந்து நமக்கு கிடைக்கல அப்படி இருப்பவர்கள் வந்து சாணத்துக்கு பதிலாக மஞ்சள் வைக்க வேண்டும். மஞ்சள் கொஞ்சம் வைத்து அதில் வந்து பூக்கள் வைக்கலாம். என்ன பூக்கள் வைக்கலாம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிற பூக்கள் வைக்கலாம். சாமந்தி பூ வைக்கலாம், செம்பருத்தி பூ வைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பூக்கள் வச்சுடுங்க. பன்னீர் ரோஜா கூட வச்சுடுங்க, ஒன்று தவறில்லை. பூக்கள் வைக்கிறது நல்லதான் கோலத்துக்கு நடுவில். சரி, நான் இல்லைங்க நான் பூ வைக்கல அப்படி இருப்பவர்கள் மஞ்சளும் குங்குமமும் வச்சுருங்க. பூக்கு பதிலாக குங்குமம் வச்சுருங்க. மஞ்சள் வச்சு அதற்கு மேலே கொஞ்சம் குங்குமம் வச்சாலே போதும். மங்களகரத்தை குறிக்கும் குறிக்கும் லக்ஷ்மி கடாட்சம் நம்ம இல்லத்தில் வந்து நிலைத்து இருக்கும். இதை நீங்கள் கட்டாயமாக மார்கழி மாதம் முழுவதும் செய்யணும்.
மார்கழி மாதம்னாலே கோலம்தான் மெயின். கோலம் நம்ம இல்லத்தில் வந்து லக்ஷ்மி கடாட்சமாக கோலம் போட்டு நம்ம வந்து நிலைவாசலை விளக்கேற்றி வைத்து அதற்கடுத்து பூஜையில் விளக்கு விளக்கேற்றி வைத்தாலே போதும். இந்த மாதம் முழுவதும் நம்ம இல்லம் சுபிட்சமாக இருக்கும், அமைதியாக இருக்கும், எந்தவித பிரச்சனை இல்லாமல் வீடு மங்களகரமாக இருக்கும். கட்டாயமாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதற்கடுத்து நீங்கள் பூஜை அறையில் கட்டாயமாக விளக்கேற்றணும். இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றணும். அகல் தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, நீங்கள் எந்தெந்த தீபம் ஏற்றுகிறீங்களோ அந்தந்த தீபம் நீங்கள் எப்பயும் போல் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு சுவாமி படங்களுக்கு வந்து பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. பூக்கள் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்துட்டு பத்தி, சாம்பிராணி இதெல்லாம் காட்டுங்க. நெய்வேத்தியம் உங்களால் முடிந்த அளவுக்கு பாலில் சர்க்கரை போட்டு வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு நேரம் இல்லை அப்படி இருப்பவர்கள் வந்து கல்கண்டு வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நட்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை வாங்கி வைத்துக்கோங்க. இல்லைன்னா பொரிகடையில் இருக்குது பார்த்தீங்களா, பொரிகடையில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கலந்து கூட நீங்கள் வைக்கலாம். மிகவும் நல்லது. நம்ம ஏதாவது ஒரு நைவேத்தியம் வைப்பது ரொம்ப நல்லது. கட்டாயமாக விளக்கேற்றணும். பூஜை அறையில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றணும். அதிகாலை நாலு டு ஆறுக்குள்ளே விளக்கேற்றுவது நூறு சதவீத பலன் கொடுக்கும். இல்லை முடியாத பட்சத்தில் இருப்பவர்கள் ஆறு டு ஏழுக்குள்ளேயாவது விளக்கேற்றி வைத்துடுங்க. மிக மிக சிறப்பான பலன் கொடுக்கும். இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் விளக்கேற்றுவது இந்த ஒரு வருடம் செய்த பூஜைக்கான பலன் இந்த மார்கழி மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த மார்கழி மாதத்திற்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன்னா இது வந்து இறைவனுக்கு வந்து காலை பொழுது, இறைவன் வந்து பூலோகத்திற்கு வருகின்ற நேரம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. தேவர்கள் அனைவருமே நம்மளுடைய உலகத்திற்கு வருகின்ற நேரம் அப்படிங்கிறது இருக்குது அதிகாலை நாலு டு ஆறு. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து ப்ளஸ் இன்னொன்று சயின்ஸ் ரீதியாக பார்த்தேன் அப்படின்னா ஓஷன் வந்து ரொம்ப அருகில் நம்ம பக்கத்தில் இருக்குமா. அந்த ஓஷனோட இது கதிர்வீச்சு நம்ம உடம்புல படும்போது நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், நல்லது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. சயின்ஸ் ரீதியாகவும் நமக்கு நல்லது, ஆன்மீக ரீதியாக நமக்கு நல்லது. அது மட்டும் கிடையாது, நமக்கு நல்லது. அதிகாலை யாரெல்லாம் எழுந்திருக்கிறாங்களோ அவங்களாம் ரொம்ப சாந்தமாக மாறுவாங்க. கோபம் இருக்கிற இருப்பவர்கள்லாம் எழுந்திருக்கும் போது அந்த கோபங்கள் வந்து கட்டுப்படும். ஏன்னா அந்த நேரத்தில் வந்து அமைதியான சூழ்நிலை அதிகமாக இருக்கும். கச்ச கச்சன்னு சத்தமே இருக்காது. அந்த நாலு டு ஆறு நம்மளுடைய வீடாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் தெருவாக இருந்தாலும் சரி, எந்த சத்தமும் நமக்கு வரப்போகிறது கிடையாது. அதனால் ரொம்ப அமைதியாக இருக்கிறதுனால நம்மளுடைய மனநிலை பார்த்தீங்கன்னா அமைதியாக மாறும். அதனால் அதிகாலை எழுந்திருக்கும் போது நமக்கு நிறைய பலன்கள் நமக்கு இருக்கின்றது. அதிகமாக யோசிக்கலாம். இப்போ வந்து இந்த அதிகாலை நாலு டு ஆறு எழுந்திருக்க நமக்கு என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னா, நமக்கு வந்து வீட்டு வேலையை செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த நேரத்தில் இது நமக்கான நேரம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்காக நீங்கள் வந்து புக்ஸ் படிக்கலாம், தியானம் பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், வாக்கிங் போகலாம். உங்களுக்கு உங்களுக்குனே செலவழிக்கிற நேரம் தான் இந்த நேரம், பிரம்ம முகூர்த்த நேரம். ஏன்னா அடு அதற்கடுத்து ஆறு மணிக்கு மேலே தான் வீட்டு வேலைகள் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக நம்ம வந்து சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணுறது, மற்ற எல்லாத்தையும் கவனிக்கிறது எல்லாமே நமக்கு வந்து அதிகாலை ஒரு அஞ்சரைலேருந்து எல்லாத்துக்குமே பொதுவாக ஸ்டார்ட் ஆகும். நிறைய பேருக்கு ஆறு மணிக்கு மேலே, நிறைய பேர் ஏழு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி இருக்கும்போது நமக்காக நேரம் வந்து இந்த அதிகாலை நேரம் நம்ம வந்து தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நேரம் உங்களுக்கான நேரம். இதை வந்து எப்போதுமே மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா மற்ற நேரத்தில் நம்ம வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து வேலை பார்க்கலன்னு திட்டுவாங்க, செய்வாங்க, ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த நேரம் வந்து நமக்கான நேரம், நம்மளை யாரும் ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது. அதனால் உங்களுடைய க்ரோத்துக்காக நீங்கள் வந்து இந்த நேரத்தை பயன்படுத்தலாம். உங்களுக்காக நீங்கள் வாழ்வதற்காக இந்த நேரத்தை தாராளமாக பயன்படுத்தலாம். உங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் இருப்பவர்கள் வந்து விளக்கு மட்டும் ஏற்றி வைத்துட்டு சுவாமி கும்பிட்டுக்கோங்க. மற்றதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எனக்கு ஆன்மீகத்தில் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படி இருப்பவர்கள் வந்து உங்களுக்காக வாக்கிங், எக்ஸசைஸ், உங்களுடைய ஹெல்த்துக்காக நீங்கள் பார்க்கலாம். டயட்டில் இருக்கிறதுக்காக அந்த மெயின்டெனன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நிறையா இருக்கின்றது. இந்த நான் அதிகாலை நாலு டு ஆறு நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் பணத்திற்காக உழைக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா பணம் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகத்திற்காக நீங்கள் வந்து உழைக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஆரோக்கியமும் மற்றும் மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். ஹெல்த்துக்காக நீங்கள் உழைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஹெல்த் உங்களுக்கு ஆரோக்கியமாக மாறும். அதாவது எக்ஸசைஸ், வாக்கிங் இந்த மாதிரி போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுடைய ஹெல்த் வந்து நல்ல பலன் கொடுக்கும். நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோமோ எல்லாமே நூறு சதவீதம் நமக்கு வெற்றியும் கொடுக்கும், ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குன்னே சொல்லலாம். ஹாப்பியாக இருக்கும் இந்த மூமெண்ட். அதனால் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கான நேரம் இது, உங்களுக்காக மட்டும் உள்ள நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.